10ஆம் வகுப்பு அளவியல் Mensuration பார்க்குறோம். எடுத்துக்காட்டு சம் 7.8. ஒரு கோளத்தின் புறப்பரப்பு 154 சதுர மீட்டர் எனில் விட்டம் காண்க. பாருங்க, ஒரு கோளத்தின் புறப்பரப்பு 154 சதுர மீட்டர் எனில் விட்டம் காண்க. அதனோட விட்டத்தை காண்க சொல்றாங்க. ஓகேவா? இப்போ கோளம் அப்படின்னா இப்படிதான் இருக்கும். ஓகேவா? இப்போ வந்து வட்டம் போல இருக்கும், ஆனால் கோளம் தான் இது. ஓகேவா? அசிம் தான். ஓகேவா? ஒரு கோளத்தின் புறப்பரப்பு, அப்போ புறப்பரப்பு தான் நம்மளுக்கு கொடுத்துக்கிறாங்க. புறப்பரப்பு தான் நம்மளுக்கு கொடுத்துக்கிறாங்க. எவ்வளோ கொடுத்துறாங்க? 154 சதுர மீட்டர் அப்படின்னு கொடுத்துக்கிறாங்க. அப்போ கோளத்துடைய புறப்பரப்பு ஃபார்முலா என்ன தெரியும்? ஏன்னா வேல்யூ வந்து கொடுக்கல. ஒரு வேளை அவங்க வந்து ஆரமாவோ இல்லை விட்டமாவோ அப்படி என்ன கொடுத்தனா பரவாயில்ல. அவங்க என்ன சொல்றாங்க, புறப்பரப்பே கொடுத்துட்டாங்க 154 சதுர மீட்டர் அப்படின்னு கொடுத்துட்டாங்க. அப்போ 154 சதுர மீட்டர்னா 154 சதுர மீட்டர். அப்போ புறப்பரப்புடைய ஃபார்முலா என்ன நமக்கு தெரியும். கோளத்துடைய புறப்பரப்பு ஃபார்முலா என்ன அப்படின்னா 4 pi r square. அப்போ 154. அவங்க என்ன கேட்குறாங்க? விட்டம் கேட்குறாங்க. அப்போ ஆரத்தை ரெண்டால பிறகுனா விட்டம், அதானா? ஆறுன்றது இங்கே சென்டர் பாயிண்ட்லேருந்து ஒரு பக்கம் வர்றது ஆரம். அப்போ ரெண்டு பக்கமும் சேர்த்தா விட்டம். இதான் ஃபுல்லாக டி தான். ஓகேவா? அப்போ ஒரு பக்கம் ஆரோட வேல்யூ கண்டுபிடிச்சா ரெண்டால பெருக்குனாக்கா டி கிடச்சிரும். அதான் அதனோட வேல்யூவே. அப்போ பாருங்க, 4 pi r square into 154 equal to 154. இப்போ 4க்கு அப்படியே வச்சுங்க 4 பையோட வேல்யூ வந்து 22/7 இன்ட்டு ஆரோட ஸ்கொயர் அப்படியே ஆர் ஸ்கொயர் அப்படியே வச்சுங்க 154. இப்போ இங்கே இருக்கிற வேல்யூ ஃபுல்லாக அந்த பக்கம் கொண்டு போங்க. அப்போ 154 இன்ட்டு 7/22 இன்ட்டு 4 இருக்குது. அப்போ இந்த பக்கம் தான் 1/4. அப்போ இங்கே என்ன இருக்குது? ஆர் ஸ்கொயர் மட்டும் தான் இருக்குது. சரிதானா? இதை சால்வ் பண்ணினா என்ன ஒரு ஆன்சர் கேட்டீங்கன்னா 7 வருது. ஆரோட வேல்யூ வந்து 7/2ன்னு வருது. ஓகேவா? அப்போ டியோட வேல்யூன்னு வரும்போது, டியோட வேல்யூன்னு பார்க்கும்போது என்ன வருதுன்னா, டினா என்ன அர்த்தம்? ஆறை வந்து ரெண்டாவது பெருக்கணும். அப்போ 2 இன்ட்டு ஆரோட வேல்யூ என்னது? 7/2. 7/2. அப்போ 2க்கு 2 கேன்சல் ஆச்சுன்னா 7 வரும். அப்போ டியோட வேல்யூ என்னது? 7 தான் ஆன்சர். புரியுதுங்களா? சால்வ் பண்ணாக்கா இங்கே 7/2 தான் வரும். ஏன்னா ஆர் ஸ்கொயர் இருக்குது. அப்போ ஆறுன்னு வரும்போது 7/2 வரும். புரியுதுங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா டி கண்டுபிடிச்சா ரெண்டாவது பெருக்கணும். அப்போ 2 2 கேன்சல் 7 வரும். அப்போ டியோட வேல்யூ வந்து 7ன்னு வரும். புரியுதுங்களா? சால்வ் பண்ணால் டைம் அதான், வேற ஒன்றும் இல்லை, சுருக்கத்துக்காக தான் அப்படியே போட்டாச்சு ஆன்சர். சரி, நான் சால்வ் பண்ணி பாருங்கள். வேணா இதை சால்வ் பண்ணால் தான் வரும். ஓகேவா? நெக்ஸ்ட் கணக்கு பார்க்கலாமா?
10ஆம் வகுப்பு அளவியல் எக்ஸாம்பிள் சம் எடுத்துக்காட்டு 7.9. ஒரு கோள வடிவ வளிக்கூண்டினுள், வளிக்கூண்டினா என்ன அர்த்தம்னா பலூன், அவங்களே கொடுத்துக்கிறாங்க, கொஸ்டின்ல கொடுத்துக்கிறாங்க. ஒரு கோள வடிவ வளிக்கூண்டினுள் காற்று உந்தப்படும் போது அதன் ஆரம் 12 சென்டிமீட்டரிலிருந்து 16 சென்டிமீட்டர் உயர்கிறது. இரு புறப்பரப்புகளின் விகிதம் காண்க. அதான் வந்து ஒரு கோளம் இருக்குது, இது வந்து பலூனை வந்து காற்று உந்தப்படுது, அதுக்குள்ள வாயில வச்சு ஊதுறாங்கன்னு வச்சுங்க. அப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா என்ன மாறுது, கொஞ்சம் பெருசாக மாறி போகுது. இங்கே பார்த்தீங்கன்னா 12 தான் இருக்குது ஆரம். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா என்ன வருது, 16ன்னு இருக்குது. 12லேருந்து 16 சென்டிமீட்டராக உயருது. அதனோட ஆரம் தான் சொல்கிறேன், ஆரத்தோட வேலை தான் அதிகமாகுதுன்னு சொல்கிறாங்க. ஆரம் வந்து அந்த கோளத்தோடைய ஆரம் வந்து 12 சென்டிமீட்டர், அதாவது கோள வடிவம் அதான் முக்கியம். நான் ரவுண்ட் ஷேப்பில் போனது வட்டம் கிடையாது, கோள வடிவம். 12 சென்டிமீட்டர்லேருந்து 16 சென்டிமீட்டராக உயருது. அப்போ இரு புறப்பரப்பு விகிதம், அப்போ இதனோட விகிதமும் கண்டுபிடிக்கணும், இதனோட விகிதமும் கண்டுபிடிக்கணும், ரெண்டுத்தையும் சேர்த்து விகிதம் என்னன்னு கேட்குறாங்க. சரிதானா? அப்போ புறப்பரப்பு விகிதம் ஃபார்முலா என்ன, 4 pi r square. அப்போ இங்கே பாருங்க, 4 pi r square. அப்போ இதுக்கும் 4 pi r square தான், இதுக்கும் 4 pi r square தான். வேல்யூ தான் வெவ்வேறு, ஆனால் ரெண்டும் இங்கே வேல்யூ 12 சென்டிமீட்டர்ல இருக்குது ஆரம், இங்கே வந்து 16 சென்டிமீட்டர் தான். ஆனால் ரெண்டுத்தோட வேல்யூ தான் நம்ம கண்டுபிடிக்கணும், விகிதம் தான் ரெண்டுத்தையும் கண்டுபிடிக்கணும். அப்போ இது பார்க்கும்போது என்னன்னா விகிதம்னா இதை வகுத்துல போடலாம்ல. சரிதானா? இங்கே R1 வச்சுங்க, இங்கே R2ன்னு வச்சுங்க, ஏன்னா ரெண்டும் ஒரே ஆறு ஆறு இருந்தால் கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகும். அப்போ இங்கே ஆரோட வேல்யூ என்னது 12, இங்கே ஆரோட வேல்யூ என்னது 16. அதை வச்சு சால்வ் பண்ண போகிறோம். இப்போ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம இதுக்கும் இதுக்கும் ஒரே அளவு தான், மற்ற எல்லாமே ஆரம் மட்டும் தான் டிஃப்ரெண்ட் ஆகுது. அப்போ இங்கே பாருங்க, 4 பை இருக்குதா, ரெண்டு கேன்சல் பண்ணுறேன், 4 பை. இப்போ R1 square, okay, R2 square ரெண்டு தான் இருக்குது. அப்போ இதை பின்னத்தில் போடலாம். ஏன் பின்னத்தில் போடலாம்? இது வந்து விகிதத்தில் இருக்குது, அதனால தான் சொல்கிறேன், ஓகேவா? அப்போ இது R1 square R2 ஸ்கொயரா, இது ரெண்டுக்கும் அப்படியே வேல்யூ சப்மிட் பண்ணது தான். பாருங்க, R1 square R2 square. இப்போ R1 ஸ்கொயர்னா ஒரு R வந்து 12 அர்த்தம். அப்போ 12 இது வந்து ஸ்கொயர் பண்ணுங்க. இந்த ஆரோட வேல்யூ 16, 16 ஸ்கொயர் பண்ணுங்க, ஓகேவா? இங்கே என்ன வரும், 12 12 144 வரும். 16 16 196 நினைக்கிறேன். ஆமாம், 196. 16 16 சாரி 256, 256. ஓகே, 16 16 256. இப்போ இதை அப்படியே சால்வ் பண்ணிங்கன்னா 9.16 வருது. அவ்வளோதான். தெரியல சால்வ் பண்ணது. இங்கே ரெண்டாவது அடிக்கணும், இதை ரெண்டாவது அடிக்கணும். அதே நான் போடுவா. இங்கே பாருங்க, 1 2 2 7 2 16 2 4 அதுனா 1 2 2 இங்கே வந்து 2 4 மீதி 1 8 2 16. மறுபடியும் ரெண்டாவது அடிச்சிங்கன்னா இங்கே என்ன ரெண்டாவது வாய்ப்பாடு அடிக்கணுமோ அதே வாய்ப்பாடு தான் இங்கே அடிக்கணும். அது தெரியல அது. ஆனால் விகிதம் ஏன்னா சமமாக தான் இருக்கணும் விகிதம், அதை வச்சு தான் இருக்குது. 72னா 3 2 6 6 2 12, அதே போல் பார்த்தா 6 2 12 4 2 8, அப்புறம் வந்து 1 2 2 8 2 16, 3 2 6, 2 4, அப்புறம் 9 2 16, 16 32. அதே வந்துச்சு ஆன்சர். இதான். அதை விட சுருக்கினா வர வேண்டியதான், வேற ஒன்றும் இல்லை. ஏன்னா ஆனால் இந்த லெஃப்ட் சைடில் என்ன வாய்ப்பாடு அடிபடுதோ அதே வாய்ப்பாடு தான் இது இங்கேயும் அடிபடணும். ஓகே, அதே மாதிரி மாற்றி மாற்றி பண்ணக்கூடாது. அது தெரியும் நினைக்கிறேன் உங்களுக்கு. இதான் விகிதம் கண்டுபிடி, இதான் 9/16 தான் இதுக்கான ஆன்சர். ஓகேவா? Thank you, thank you. Next காண பார்க்கலாம். 10ஆம் வகுப்பு அளவியல் எடுத்துக்காட்டு சமம் 7.10. ஓகேவா? இது பார்த்தீங்கன்னா ஒரு திண்ம அரைக்கோளத்தின் அடிப்பரப்பு 1386 சதுர மீட்டர் எனில் அதன் மொத்த புறப்பரப்பை காண்க அப்படின்னு சொல்றாங்க. அப்ப என்ன கொடுத்துறாங்க? அரைக்கோளம்னு கொடுத்துறாங்க. என்ன மென்ஷன் பண்ணிடுறாங்க? அரைக்கோளம் கொடுத்துறாங்க. அப்ப இதான் அரைக்கோளம். சரிங்களா? இது வட்டம், அரை வட்டம் நினைக்காதீங்க, இது அரைக்கோளம். ஓகேவா? இப்போ அரைக்கோளத்தோட அடிப்பரப்பு தான் கொடுத்துறாங்க. இப்போ வந்து வேலை வந்து ஆரமோ விட்டமோ அப்படி எதுவும் கொடுக்கல. என்ன கொடுத்துறாங்க? அடிப்பரப்புன்னு கொடுத்துறாங்க. அப்போ அடிப்பரப்புன்னு பார்க்கும்போது இதோட பாருங்கன்னா இந்த இதுதான் அடிப்பரப்பு. இந்த கோள அடிவட்டத்தை இதை இந்த ஷேடோ பண்ற பாருங்க, இதுதான் அடிப்பரப்புன்னு அர்த்தம். இப்போ இந்த அடிப்பரப்பு எப்படி இது ரவுண்ட் ஷேப்பில் இருக்குது. அப்போ இதனோட வேல்யூ என்ன இங்கே பார்த்தீங்கன்னா பையார் ஸ்கொயர் அப்படின்னு உங்களுக்கு தெரியும். அடிப்பரப்போட வேல்யூ, அடிப்பரப்பை கண்டுபிடினா அந்த பரப்பில் கண்டுபிடினா பையார் ஸ்கொயர் தான் கேட்பான். அப்போ இதனோட வேல்யூ தான் கொடுத்துக்கிறாங்க. அடிப்பரப்பு தான் 1386 சதுர மீட்டர் அப்படின்னு கொடுத்துறாங்க. கொஸ்டின்ல இதை கொடுத்துட்டாங்க, சதுர மீட்டர் அப்படின்னு கொடுத்துறாங்க. ஆனால் அதனுடைய மொத்த புறப்பரப்பு அப்படின்னா மொத்தமாக கேட்குறாங்க. இப்போ இது ஃபுல்லாகவே கேட்குறாங்க. ஓகேவா? இங்கே எதை மட்டும் கொடுத்துறாங்க? பையார் ஸ்கொயர் மட்டும் தான் கொடுத்துறாங்க. ஏன்னா அடிப்பரப்போட வந்து ஃபார்முலா வந்து பையார் ஸ்கொயர். அப்போ அதுக்கு ஈக்குவல் தானே அந்த வேல்யூ 1386. அப்போ அதான் கொடுத்துறாங்க. இப்போ மொத்த புறப்பரப்பு நம்ம கிட்ட கேட்குறாங்க. அப்போ மொத்த புறப்பரப்பு ஃபார்முலா என்னன்னா 3 பையார் ஸ்கொயர். அப்போ முழு கோளத்தோடைய மொத்த புறப்பரப்புனா 4 பையார் ஸ்கொயர். அப்போ அரை அரை அரைன்னு கேட்குறாங்க. அரை தானே, அரை கோளம் தானே இது. அப்போ அரை கோளத்தை மொத்த புறப்பரப்பு எவ்வளோ? நான் இதை போடலையா? அரைக்கோளம், அரைக்கோளத்தோட மொத்த புறப்பரப்பு எவ்வளோ? 3 pi r square. அப்போ 3 அப்படியே வச்சுங்க. இங்கே பாருங்க, 3 பையார் ஸ்கொயர் இருக்குல்ல, இந்த பையார் ஸ்கொயர் போல என்ன சப்மிட் பண்ணோம்? 1386 போகணும். ஏன்னா அதனோட வேல்யூ தான் இந்த அடிப்பரப்போட வேல்யூ தான் இந்த 1300. இப்போ இது வேல்யூ என்னது? பையார் ஸ்கொயர் தான் இது. பையார் ஸ்கொயரோட வேல்யூ தான் இது 1386. அப்போ அதை சப்மிட் பண்ணியாச்சு. அப்போ 1386 3ஆல் பெருக்குனாக்கா என்ன வரும் அப்படிங்கன்னா 4158 சதுர மீட்டர் வரும். இதான் வந்து இதுக்கான மொத்த புறப்பரப்பான வேல்யூ. அப்போ எவ்வளோ ஆன்சரு? 4158 சதுர மீட்டர் தான் இதுக்கான ஆன்சர். நன்றி, வணக்கம். நெக்ஸ்ட் கிளாஸில் பார்க்கலாம். 10ஆம் வகுப்பு அளவியல் எடுத்துக்காட்டு கணக்கு 7.11. ஓர் உள்ளிட்ட அரைக்கோள ஓட்டின் உள் மற்றும் வெளி புற ஆரங்கள் முறையே 3 மீட்டர் மற்றும் 5 மீட்டர் ஆகும். ஓட்டின் மொத்த புறப்பரப்பு மற்றும் வலைப்பரப்பை காண்க.
கொஸ்டின். புரிஞ்சுதுங்களா? அதாவது வந்து இவங்களே சொல்லிட்டாங்க உள்ளீடற்ற அரைக்கோளம். அப்போ உள்ளீடற்ற அரைக்கோளம்னா இதுதான். ஓகேவா? இல்லை உள்ளீடற்ற அரைக்கோளம்னா உள்ள ஒரு கோளம் இருக்குது, அதுக்கு மேலேயே வெளியே ஒரு கோளம் இருக்குது. எப்படி உருளையில உள்ள ஒரு ஹோலாக வருதோ அதே போல தான் இந்த கோளமும் இருக்குது. அரைக்கோளம் உள்ளீடற்ற அரைக்கோளமாக இருக்குது. இவங்க என்ன சொல்லிக்கிறாங்கன்னா 3 மீட்டர் உள்ளாரம், உள்ளாரம்னா இங்கே சென்டர் பாயிண்ட் உள்ள இருக்கிற ஒரு ஆரம் இருக்குதுல்ல, அந்த பாயிண்ட் தான் 3 மீட்டர்ன்றாங்க. இப்போ அது வந்து சின்ன ஆறு. அப்போ உள்ளே இருக்கிறத வந்து நம்ம சுமார் ஆறுன்னு வச்சுக்கிறோம். ஓகேவா? சுமார் ஆறுன்னு வச்சுக்கிறோம். ரேடியஸ் ஓகேவா 3ன்னு வச்சுக்கிறோம். அதே பார்த்தீங்கன்னா வெளிப்புற ஆரம், வெளிப்புற ஆறுனா அதே சென்டர் பாயிண்ட் வெளிப்புற இன்னொரு ஆரம் இருக்குது, இன்னொரு அரைக்கோளம் இருக்குதுல்ல, ரெண்டு இதை உள்ளீடற்ற அரைக்கோளம் தான். அப்போ வெளியில் இருக்கிறதுக்கு கேபிட்டல் ஆர் யூஸ் பண்ணுறோம். அப்போ அதுவும் ரேடியஸ் தான், ஆனால் அது கேபிட்டல் ஆர் யூஸ் பண்ணுறோம். அதோட வேல்யூ என்னது? 5. ஏன்னா இங்கேயே கொடுத்துட்டாங்க, இங்கே 3 மீட்டர் மட்டும் 5 மீட்டர் அவங்களே கொடுத்துட்டாங்க. ஓகேவா? அதனால தான் இது வச்சு யூஸ் பண்ணுறோம். ஓகேவா? இப்போ பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணணும், உள்ளீடற்ற வலைப்பரப்பு, இங்கே மொத்த பரப்பு கேட்கறோம், அதுக்கு முன்னாடி வலைப்பரப்பு வச்சு ஈஸியாக புறப்பரப்புங்க ரெண்டும் ஒன்று இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணால் கண்டுபிடிக்க போகிறோம். ஓகேவா? வலைப்பரப்பு காண்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உள்ளீடற்ற அரைக்கோளத்தின் வலைப்பரப்பு எவ்வளோ அப்படின்னு பார்த்தா ஃபார்முலா என்னன்னா 2 pi of r square plus sorry capital R square plus small r square. இதுதான் ஃபார்முலா. இங்கே முக்கியமானது capital R square plus small r square, இதுதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேவா? 2 pi of capital R square plus small r square. இப்போ அப்படியே சப்மிட் பண்ண ரெண்டு அப்படியே போடாச்சா, பையோட வேல்யூ நான் 22/7, கேபிட்டல் ஆர் ஸ்கொயர் வேல்யூ 5, இங்கே பார்த்தீங்கன்னா 5 5 ஸ்கொயர் ப்ளஸ் சுமால் ஆர் வேல்யூ நான் 3 3 ஸ்கொயர். அப்போ இப்போ அப்படியே ரெண்டு அப்படியே தான் இருக்குது, 22/7 அப்படியே தான் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 5 ஸ்கொயர் பண்ணால் 25, 3 ஸ்கொயர் பண்ணால் 9, அதாங்க போடுறோம் 25 ப்ளஸ் 9 கரெக்டாக. அதுக்கப்புறம் பார்த்தா 2 22 பை அப்படியே இருக்குது, 25 9 கூட 34. இப்போ இதை சால்வ் பண்ணினா இது எல்லாத்தையும் பெருக்கினா 1496 வரும். பை 7 அப்படியே போட்டாச்சா, இந்த 7 அப்படியே வந்துச்சு. இந்த 2 இன்ட்டு 22 இன்ட்டு 34 இதை மூணுத்தையும் பெருக்கினா 1496 வரும். பை 7 அப்படியே இந்த 7 அப்படியே போட்டாச்சு. இப்போ சால்வ் பண்ணால் 213.7 சதுர மீட்டர். இதுதான் வந்து என்னுடைய வலைப்பரப்பு. உள்ளிட்ட கோளத்தின் வலைப்பரப்பு பார்த்தா 213.3 சதுர மீட்டர். இப்போ கொஸ்டின் என்ன கேட்டாங்க, வலைப்பரப்பு கண்டுபிடிச்சாச்சு, இது முடிஞ்சாச்சு. இப்போ வலைப்பரப்பு கண்டுபிடிச்சாச்சு. இப்போ மொத்த புறப்பரப்பு கண்டுபிடிக்கணும். மொத்த புறப்பு உள்ளிட்ட கோளத்தின் மொத்த புறப்பரப்பு, அதுக்கான ஃபார்முலா என்ன, pi of 3 capital R square plus small r square. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஃபார்முலா. இது ரொம்ப மறந்துடுவாங்க, இது ரொம்ப ரொம்ப எல்லாம் ஞாபகம் வச்சுங்க. இந்த ஃபார்முலா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். சரிங்களா? பை ப்ராக்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 3 capital R square plus small r square, இதுதான் ஃபார்முலா. பையோட வேல்யூ நான் 22 பை அப்படியே போட்டு 3 அப்படியே இறக்கியாச்சு. இந்த கேபிட்டல் ஆர் ஸ்கொயர் போல 6 5 5 ஸ்கொயர் போடுது ப்ளஸ் சுமால் ஆர் ஸ்கொயர், சுமால் ஆரோட வேல்யூ நான் 3 3 ஸ்கொயர் பண்ணியாச்சு. அப்போ 22 பை அப்படியே இறக்கியாச்சு, 3 அப்படியே வச்சுங்க. இந்த 5 ஸ்கொயர் பண்ணால் 25, 25 கூட 3 பெருக்குன்னா 75, அதான் 75. 3 ஸ்கொயர் பண்ணால் 9. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த 75 ப்ளஸ் 9 கூட்டி அதை வந்து 22 பெருக்கி 7 அடிச்சா 264 சதுர மீட்டர்னு வரும் ஆன்சர். ஓகே, சம்திங் ஒருத்தவங்க 263 வரலாம், 264 வரும். அவங்க பாயிண்ட்டை மிஸ் பண்ணாமல் சேர்த்து போட்டால் 264 வரும். ஓகேவா? இதான் அதுக்கான ஆன்சர்.
புரியுதுங்களா? ஃபார்முலா தெரிஞ்சால் ஈஸியாக போடலாம். அது இல்லாமல் ஃபார்முலாவும் தெரிஞ்சுக்கணும். ஒரு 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 ட்விஸ்ட் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா வலைப்பரப்பு கொடுத்துட்டு ஸ்ட்ரைட்டாக ரேடியஸு விட்டம் அதெல்லாம் கொடுக்காம வலைப்பரப்பு அடிப்பரப்பு அந்த மாதிரி கொடுக்குறாங்க, தெரியுதுங்களா? அதை வச்சு நம்ம யூஸ் பண்ண தெரிஞ்சிருக்கணும். அதெல்லாம் வந்து சம்மு போட போட தான் உங்களுக்கு அதனுடைய கிளாரிட்டி கிடைக்கும். ஓகேவா? நெக்ஸ்ட் சம் பார்க்கலாம். Thank you. 10ஆம் வகுப்பு அளவியல் எடுத்துக்காட்டு சம்மு 7.12 கணக்கை பார்க்க தான் பார்க்கலாம். ஒரு கோளம், உருளை மற்றும் கூம்பு ஆகியவற்றின் ஆரங்கள் சமம். ஓகேவா? ஒரு உருளை மற்றும் கூம்பு ஒரு கோளம் மூன்றுத்தோட ஆரமும் சமம். அதான் கொடுத்துருக்காங்க. ஒரு கோளம், ஒரு உருளை, ஒரு கூம்பு மூன்றுத்தோடைய ஆரமும் ஒரே வேல்யூ தான். இங்கேயும் ஆரத்தோட வேல்யூ 6 தான், இங்கேயும் ஆரத்தோட வேல்யூ 6 தான், இங்கேயும் ஆரத்தோட வேல்யூ 6 தான். இது நல்லா புரிஞ்சுங்க. அடுத்து பாருங்க, படத்தில் உள்ளபடி கூம்பு மற்றும் உருளையின் உயரம். ஏன்னா இதுக்கு மட்டும் உயரம் வரும், கோளத்துக்கு உயரம் வராது. அதனால தான் இதனோட உயரம் என்ன சொல்றாங்க, கூம்பு மற்றும் உருளையின் உயரம், கூம்பு மற்றும் உருளையின் உயரங்கள் ஆரத்திற்கு சமம். ஆரத்தோட வேல்யூ என்ன வேல்யூ அதே தான் உயரத்தோட வேல்யூன்னு சொல்றாங்க. அப்போ ஆரத்துக்கு என்ன வேல்யூ வருதோ அதே வேல்யூ தான் உயரத்துக்கோட வேல்யூ. எதுக்கு? கூம்புக்கும் உருளைக்கும். அப்போ H equal 6, H equal 6. ஏன்னா 6 தான் ஆரத்தோட வேல்யூ தான் ஹச்சுக்கும் வருது, அதே தான் வருது. அதான் சொல்ல புரிஞ்சுங்க. ஆரத்துக்கு சமம் எனில் அவற்றின் வலைப்பரப்புகளின் விகிதம் காண்கன்னு கேட்குறாங்க. அப்போ மூன்றுத்துக்கும் வலைப்பரப்புகளின் விகிதம் காண்கன்னு கேட்குறாங்க. அப்போ விகிதம் காணும். அப்போ ஒவ்வொன்றுத்துக்குமே வேல்யூன்னா கண்டுபிடிக்கணும், வலைப்பரப்பு கண்டுபிடிக்கணும், அதனோட விகிதம் தான் நமக்கு தேவை. சரிதானா? இப்போ பாருங்க, இப்போ இதில் என்ன சொல்லிட்டாங்க, இங்கே ஆரத்தோட வேல்யூ 6ன்னு வச்சுங்க, இங்கேயும் ஆரத்தோட வேல்யூ 6, இங்கேயும் ஆரத்தோட வேல்யூ 6. அப்போ கோளத்துக்கும் ஆரத்தோட வேல்யூ 6 தான், உருளைக்கும் ஆரத்தோட வேல்யூ 6 தான், பூம்புக்கும் ஆரத்தோட வேல்யூ 6 தான். ஃபர்ஸ்ட் அது தெரிஞ்சுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உருளைக்கு வந்து சாரி கோளத்துக்கு வந்து ஹைட் எதுவும் கிடையாது, அது ஃபார்முலாவில் வராது. அது வலைப்பரப்பில். இப்போ இங்கே பாருங்க, வலைப்பரப்புடைய சாரி உருளையோட வலைப்பரப்பில் பார்த்தீங்கன்னா ஆரத்தோட வேல்யூ என்ன, சாரி அச்சு உயரத்தோட வேல்யூ என்ன ஆரம், உயரத்தோட வேல்யூ ஆரத்தோட வேல்யூ சமம் தான் சொல்லிக்கிறாங்க. அதே போல் கூம்புக்கும் உயரத்தோட வேல்யூ ஆரத்தோட வேல்யூ சமம் தான் சொல்லிக்கிறாங்க. அப்போ பாருங்க, இப்போ வலைப்பரப்போட ஃபார்முலா என்ன, கோளத்தோட வலைப்பரப்போட ஃபார்முலா வந்து 4 pi r square. கோளத்தோட வலைப்பரப்பு ஃபார்முலா வந்து 4 pi r square. உருளையோட வலைப்பரப்பு ஃபார்முலா வந்து 2 pi r h. Okay, உருளைத்தோட வலைப்பரப்பு வந்து 2 pi r h. அப்போ கூம்போட வலைப்பரப்பு வந்து பை ஆர் எல். இதை மூணுத்துக்கும் ஃபார்முலா தெரியும். நம்ம எல்லாமே ஃபார்முலா தெரிஞ்சு தான் சம்மு போட முடியும். எல்லாம் சொல்லுவாங்க அளவில் வந்து ஷார்ட்கட்டு போடலான்னு. நீ எல்லா சம்மும் ஷார்ட்கட்டில் போடவே முடியாது, வாய்ப்பே கிடையாது. ஃபார்முலா தெரிஞ்சு தான் போட முடியும். புரியுதுங்களா? சரி வாங்க, 4 pi r square 2 pi r h pi r l. இப்போ பாருங்க, இப்போ இங்கேயும் பை இருக்கு. இப்போ இது வந்து விகிதத்தில் இருக்குது. இப்போ நான் உங்களுக்கு ஆன்சர் வந்து விகிதம் தான் கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்க இங்கே பாருங்க, வலைப்பரப்போட வேல்யூ கேட்கல, வலைப்பரப்போட விகிதம் தான் கேட்குறாங்க. ஓகேவா? அதான் இப்படி எழுதிக்கிறோம் நம்ம. இங்கே பாருங்க, இப்போ இங்கே ஒரு பை இருக்குதா, இங்கே ஒரு பை இருக்குது, இங்கே ஒரு பை இருக்குது. அப்போ 3 பையும் கேன்சல் பண்ணலாம். சரிதானா? ஓகே, ஃபர்ஸ்ட் ஆச்சா. ரெண்டாவது, இப்போ இங்கே ஆர் ஸ்கொயர் இருக்குதுல்ல, இந்த ஆர் ஸ்கொயர் 2 ஆர் இருக்குதுன்னு அர்த்தம்.
சரிதானா? ரெண்டு ஆறு இருக்குது. இங்கே ஒரு ஆறு இருக்குது, இங்கே ஒரு ஆறு இருக்குது. அப்போ பாருங்க, இங்கே ஒரு ஆறு கேன்சலு, இங்கே ஒரு ஆறு கேன்சலு, இங்கே ஒரு ஆறு கேன்சலு. ஓகே, அப்போ பாருங்க, இதுலேருந்து ஒரு ஆறு இங்கே கீழே இருந்துச்சு. அப்போ 4, இங்கே 4 இருக்குது, அந்த அப்படி 4, இதுக்கு 6 ஒரு 6 போடுது, அதான் 4 6 போட்டுக்கணும். இங்கே பாருங்க, ரெண்டுமே இல்லை, அப்போ 2 இருக்குது. இங்கே பாருங்க, அச்சோட வேல்யூ ஏன் 6ன்னு போட்டுக்கன்னா, நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். அச்சோட வேல்யூ என்னன்னு சொல்லிட்டேன், நான் 6 தான் சொல்லிட்டேன், சமம் தான் சொல்லிட்டேன். என்ன வேல்யூ ஆறத்துக்கு கொடுத்துறாங்களோ அதே வேல்யூ தான் அச்சுக்கு வரும். அப்போ 6, அதாவது அச்சுக்கு பதிலாக 6 யூஸ் பண்ணிக்கிறேன். புரியுதா? அச்சுக்கு வேல்யூ என்னன்னா, அச்சோட வேல்யூ என்னது? 6 தான் ரெண்டுத்துக்குமே. அதனால தான் வந்து அந்த வேல்யூ வந்து அச்சோட வேல்யூ 6ன்னு போட்டுக்கிறேன். இப்போ இங்கே ரெண்டு பையன் கேன்சல் ஆகிடுச்சு, 6 அந்த எல்லு மட்டும் இருக்குது. எல்லு மட்டும் தனியாக கண்டுபிடிக்கணும் நம்ம. இங்கே பாருங்க, ஏன்னா கூம்போட வலைப்பரப்பு தான் எல்லுன்னு சொல்லுவாங்க. கூம்போட வலைப்பரப்புனா என்ன? இந்த பக்கம் இந்த சைடில் வருது இதான் எல்லு, இந்த பகுதி தான் எல்லு. அந்த பகுதியை கண்டுபிடிக்கணும் நம்ம தனியாக. அப்போ அதை கண்டுபிடிக்கணும்னா root equal to root of r square plus h square, இதான் அதுக்கான ஃபார்முலா. எல்லு கண்டுபிடிக்கணும்னா L equal to root of r square plus h square, இதுதான் ஃபார்முலா. அப்போ ஆரோட வேல்யூ என்னது? ஆறு தான். ஹச்சோட வேல்யூ என்னது? ஆறு தான். ஹைட்டோட வேல்யூ என்னது? ஹைட்டோட வேல்யூ ரேடியஸ் தான், அதே சேம் தான். அப்போ r square plus r square. இப்போ ஆறு ஆர் ஸ்கொயர் ஆர் ஸ்கொயர் பண்ணால் 2 ஆர் ஸ்கொயர், இதான் ரூட் ஆஃப் 2 r square, இதான் எல்லோட வேல்யூ. அதான் இங்கே எடுத்து போட்டுக்கிறோம். இப்போ எல்லோட வேல்யூ என்ன போட்டுக்கிறேன்? 2 root of 2 r square அப்படின்னு போட்டுக்கிறோம். இப்போ வாங்க அடுத்த ஸ்டெப் வாங்க. இப்போ இங்கே ஒரு ஆறு, இங்கே ஒரு ஆறு, இந்த ரூட் இருக்கிறத வெளியே எடுத்தாக்கா, ரூட் இருக்கிறது வெளியே எடுத்தா அந்த ஸ்கொயர் கேன்சல் ஆகும், வெறும் ஆறு மட்டும் தான் வரும். இங்கே ஒரு ஆறு வெளியே வந்துடும். சரிதானா? அதுதான் இப்போ இங்கே ஆறு, இந்த ஆறு, இந்த ஆறு, இந்த 3 ஆறுமே கேன்சல் ஆகிடுச்சு. அப்போ இப்போ இது உள்ள ஆறே கிடையாது, ரூட் டூ மட்டும் தான் இருக்கும். அதான் இங்கே போட்டுக்கிறேன் ரூட் டூ. இங்கே 4 அப்படியே இறக்காச்சு, இந்த 2 அப்படியே இறக்காச்சு, இந்த ரூட் டூ அப்படியே இறக்காச்சு. புரியுதுங்களா? இங்கே வந்து ஆர் ஸ்கொயர்னா ஆர் ஸ்கொயர் வந்து ரூட் டூவில் இருக்குது, இந்த ரூட் டூவில் இருக்குது. ரூட் டூலேருந்து வெளியே ஆறு எடுக்கும்போது அந்த ஸ்கொயர் கேன்சல் ஆகிடும். ஏன்னா ரூட்டுக்கும் கேன்சல் ஆகிடும். இப்போ இது எப்படி எழுதலாம்? இங்கே பாருங்க, இந்த ரூட் டூவை இப்போ root two square r square என்ன வச்சுக்க, இந்த ஆறு மட்டும் வெளியே எடுத்தால் இந்த என்ன வந்துடும்? இந்த ஆறா வெளியே வந்துடும். அப்போ ரூட் டூன்னு வரும். ஓகேவா? புரியுதுங்களா சொல்லுது? இப்போ இது இந்த ஆறு, இந்த ஒரு ஆறு, இந்த ஒரு ஆறு, இந்த ஒரு ஆறு, 3 ஆறு 3 பக்கம் கேன்சல். எது கேன்சல் பண்ணாலும் 3 மேட்ச் கரெக்டாக சேமாக கேன்சல் பண்ணலாம். இங்கே ரெண்டு இடத்துல மட்டும் சேமாக வந்து கேன்சல் பண்ணலாம், 3 இடத்துலையும் சேர்ந்து கேன்சல் பண்ணலாம். ஏன்னா விகிதம் கேட்குறாங்க. விகிதம்னா எதால பெருக்கணுனாக்கா ரெண்டால பெருக்கணும், மொத்தமாக ரெண்டால பெருக்கணும், ரெண்டால அடிக்கணும், ரெண்டால அடிக்கணும், அந்த மாதிரி தான் பண்ணணும். எல்லா எதை பண்ணுறோமோ 3 இடத்துலையும் ஒரே இதை தான் பண்ணணும். இதுதான் விகிதத்துக்கான ரூல்ஸ். ஓகேவா? இப்போ அதை எடுத்தது இப்போ ரூட்டு மட்டும் அந்த ரூட்டு தான் இங்கே எழுதிக்கிறேன். சரிதானா? சரி, ஓகேவா? பார்த்து கன்ஃபியூஸ் ஆக போறீங்க. அதனால தான் இப்போ ரூட் எழுதிச்சா இப்போ பாருங்க, 4 2 ரூட் 2 இருக்குதா? இப்போ இதே சுருக்கணும். எப்படி? நான் இங்கே பாருங்க, 4 வந்து 2 இன்ட்டு 2 ஏழாமா? அப்போ ஈ ரெண்டு 4, அப்போ ஈ ரெண்டு எழுதிட்டா, அப்போ இந்த ரெண்டை வந்து ரூட் டூ ரூட் டூன்னு பிரிக்கலாம். ரூட் டூ இன்ட்டு ரூட் டூ, இந்த ரெண்டை வந்து ரூட் டூ இன்ட்டு ரூட் டூன்னு பிரிக்கலாம். இப்போ இந்த ரூட் டூ அப்படியே தான் இறக்கிறேன். அப்படியே இறக்காச்சா? சரி, இங்கே பாருங்க, இந்த ஒரு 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 டூ அப்படியே இறக்காச்சு. ஒரு டூ மட்டும் ரெண்டாக பிரிச்சுட்டான். ஒரு டூ மட்டும் ரூட் டூ இன்ட்டு ரூட் டூ ரெண்டாக பிரிச்சுட்டா ஓகேவா? இங்கே பாருங்க, ரூட் 2 அப்படியே போட்டாச்சு, இந்த ரூட் 2 இங்கே போட்டாச்சு, இந்த ரூட் 2 அப்படியே அப்படியே போட்டாச்சு. இதெல்லாம் முடிஞ்சு போச்சு. இங்கே பாருங்க, இங்கே ரூட்டு கேன்சல் பண்ணிட்டேன், இங்கே ஒரு ரூட்டு கேன்சல் பண்ணிட்டேன், இங்கே ஒரு ரூட்டு கேன்சல் பண்ணிட்டேன். மூணு கேன்சல் பண்ணால் அங்கே பாருங்க, மறுபடியும் அந்த ரெண்டு அப்படியே போட்டேன், இந்த ரூட்டு அப்படியே போட்டாச்சு, இந்த ரூட்டு அப்படியே போட்டாச்சு, இங்கே ஒன்று இருக்குதா அப்படியே ஒன்றை போட்டேன். இதான் அதுக்கான ஆன்சர். ஓகேவா? நீங்கள் சம்மில் வந்து என்ன தெரிஞ்சுங்கன்னா ஒரே ஒரு சேம் கான்செப்ட் என்னன்னா ஆரத்தோட வேல்யூ தான் அச்சுக்கும் வரணும். அதுதான் இதை வச்சு அப்படியே சப்மிட் பண்ணிங்கன்னா ஆன்சர் வந்துடும். இந்த கடைசியாக சுருக்கும் போது மட்டும் இந்த ரூட் டூ ரூட் டூ பெருனா 2 தான் வரும். இதெல்லாம் தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த ரூட் டூ ரூட் டூ பெருனா 2 தான். அதான் அந்த பிரித்து அதை சால்வ் பண்ணிடணும். ஏன்னா ஒரு சமயம் சம்மோட வேல்யூ இங்கே கூட கொடுக்கலாம். ஆனால் அவங்க புக்கில் வந்து ஸ்கூல் புக்கில் இங்கே கொடுத்துக்கிறாங்க, இதான் கொடுத்துக்கிறாங்க. 2 √2 into √2 into 1 இன்ட்டுனா இதில் அந்த செமிகோலன், அந்த 2 √2 semicolon 2 √2 semicolon 1, இதுதான் அவங்க ஆன்சராக கொடுத்துக்கிறாங்க. ஓகேவா? கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும் கணக்கு. டிஃப்ரெண்ட்டாக இல்லை, நீங்கள் அதை புரிஞ்சுக்கணும். இந்த ஆரத்தை வந்து இரண்டு ஹைட்டுக்கு சமப்படுத்தணும். அப்போ அச்சு இருக்கிற இடத்துல 6 யூஸ் பண்ணிங்கன்னா ஈஸியாக முடிஞ்சிடும் உங்களுக்கு, சால்வ் பண்ணிடலாம். ஓகேவா? Thank you. Next answer பார்க்க நெக்ஸ்ட் கணக்கில் பார்க்கலாம். 10ஆம் வகுப்பு அளவியல் எடுத்துக்காட்டு 7.13. ஒரு கூம்பின் இடைக்கண்ட சாயுரம் 5 சென்டிமீட்டர், அதன் இரு ஆரங்கள் 4 சென்டிமீட்டர் மற்றும் 1 சென்டிமீட்டர் எனில் இடைக்கண்டத்தின் வளைபரப்பை காண்க. அப்போ அவங்க என்ன கொடுத்துறாங்க? சாயுரம் கொடுத்துறாங்க. அப்போ சாயுரம்னா என்ன அர்த்தம்? இங்கே இதான் இடைக்கண்டம்னு அர்த்தம். இதான் இந்த இடைக்கண்டத்தில் சாயுரம்னா இந்த வேல்யூ தான் கொடுக்குது. அப்போ சாயுரம்னா எல்லோட வேல்யூ என்னது? 5ன்னு அப்போ அவங்களே கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இரு ஆரங்கள் முறையே 4 சென்டிமீட்டர் மற்றும் 1 சென்டிமீட்டர் கொடுத்துறாங்க. அப்போ மேலே இருக்கிற ஆரத்தோட வேல்யூ சின்னதாக தான் இருக்கும், ஏன்னா சின்ன ஆரம் அது. கீழே இருக்கிறது வந்து அகலமாக இருக்குது, பெருசாக இருக்கும். அப்போ மேலே இருக்கிறது 1. அப்போ சின்ன ஆரம், அதாவது சுமால் ஆரோட வேல்யூ வந்து 1, கேபிட்டல் ஆரோட வேல்யூ வந்து என்னது? 4. இதான் வந்து இது இங்கே இதுதான் வேலையாக கொடுத்துறாங்க. ஹைட்டெல்லாம் தேவையில்லை. இவங்க என்ன கேட்டுக்கிறாங்கன்னா கொஸ்டின் வலைப்பரப்பு தான் கேட்குறாங்க. நம்ம என்ன கேட்குறாங்க? வலைப்பரப்பு காண்க அப்படி தான் கேட்குறாங்க. அப்போ வலைப்பரப்போட ஃபார்முலா என்ன? இடைக்கண்டத்தோட வலைப்பரப்பு ஃபார்முலா என்னன்னா pi of capital R plus small r into L. இதான் வந்து அதுக்கான ஃபார்முலா. சரிதானா? இப்போ பையோட வேல்யூனா 22/7, ஆரோட வேல்யூனா 4, கேபிட்டல் ஆரோட வேல்யூனா 4, சுமால் ஆரோட வேல்யூ 1. இங்கே கொடுத்துருந்தா அங்கே பாருங்க, கேபிட்டல் ஆரோட வேல்யூ 4, சுமால் ஆரோட வேல்யூ 1. எல்லாமே கொஸ்டின்ல கொடுத்துறாங்க. எல்லோட வேல்யூ 5, அந்த எல்லோட வந்து 5, சாயுரம். அந்த எல்லுனா சாயுரம்னு அர்த்தம். அதான் 5 5 அப்படியே போட்டுச்சா இது 22 7 4 கூட 1 1 5, இங்கே ஒரு 5 இருக்குது. அப்போ 22 இன்ட்டு 5 இன்ட்டு 5 பெருக்குனாக்கா 550 வரும். கீழே 7 இருக்குது, அப்படியே 7 அப்படியே போட்டுச்சா இப்போ 550 7 வகுத்துனா 78.57 சதுர சென்டிமீட்டர். இதான் வந்து இதுக்கான ஆன்சர், 78.57 சதுர சென்டிமீட்டர். Thank you.
10ஆம் வகுப்பு அளவியல் எடுத்துக்காட்டு சமம் 7.14. ஒரு தொழிற்சாலையின் உலோக வாளி கூம்பின் இடக்கண்ட வடிவில் உள்ளது. அதன் மேற்புறம் அடிப்புறம் விட்டங்கள் முறையே 10 மீட்டர் மற்றும் 4 மீட்டர் ஆகும். அதன் உயரம் 4 மீட்டர் எனில் இடக்கண்டத்தின் வலைபரப்பு மற்றும் மொத்த புறப்பரப்பை காண்க. அப்ப என்ன சொல்லிக்கிறாங்க? ஒரு தொழிற்சாலையின் உலோக வாளி, உலோக வாளி இப்படிதான் இருக்கும். வாளி தான் சரி, வாளி இப்படிதான் இருக்கு. வாளியோட மெத்தடை பார்த்தாச்சு. இப்ப வாளி பார்த்தாச்சா கூம்பின் இடக்கண்ட வடிவில் உள்ளது. இது ஒரு கூம்பு இடக்கண்ட வடிவில் தானே இருக்கு. ஓகே. அதுக்கப்புறம் பார்த்தா அதன் மேற்புற அடிப்புற விட்டங்கள் முறையே 10 மீட்டர் மற்றும் 4 மீட்டர் ஆகும். அப்ப மேற்புற விட்டத்தோட வேல்யூ வந்து 10 மீட்டர். இதான் மேற்புற விட்டம். மேற்புற விட்டத்தோட வேல்யூ வந்து 10 மீட்டர் கொடுத்தாச்சு. கீழ்ப்புற விட்டத்தோட வேல்யூ வந்து 4 மீட்டர் கொடுத்துறாங்க. ஆக்சுவலாக என்ன கொடுத்துறாங்க? டியோட வேல்யூ தான் கொடுத்துறாங்க. அதாவது வந்து என்னன்னா விட்டத்தோட வேல்யூ தான் கொடுத்துறாங்க. ஆரோட வேல்யூ கொடுக்கவே இல்லை நம்ம கிட்ட. இதுக்கப்புறம் பாருங்க, டி பாருங்க. இப்போ இந்த 10 இருக்கு இல்லையா, 10 வந்து கேபிட்டல் டி, அதான் வந்து 10ன்னு வச்சுக்கிறோம். இப்போ அதை விட்டத்துலேருந்து ஆரத்தை கண்டுபிடிங்கன்னா 10 வந்து ரெண்டால் வகுக்கணும். அப்போ 5 வருது ஆன்சரு. அதான் கேபிட்டல் ஆர். அப்போ ரேடியஸ் கண்டுபிடிச்சாச்சு. இங்கே கீழே கீழே பார்த்தீங்கன்னா அடியில் இருக்கிறது இது சின்ன ஆரம், இது அதான் விட்ட, அதுவும் விட்டம் வேல்யூ தான் கொடுத்துறாங்க. அப்போ சுமால் டி 4 கொடுத்தாங்க. 4 2 அடிச்சா 2, அது சுமால் ஆறு, சுமால் ரேடியஸ். அப்போ அதனோட வேல்யூ 2. இது ரெண்டு தெரிஞ்சு போச்சா. அதுக்கப்புறம் ஹைட் அவங்களே கொடுத்துறாங்க 4 மீட்டர். இங்கே பாருங்க, அதன் உயரம் வந்து 4 மீட்டர் எனில் இடைக்கண்டத்தின் வலைபரப்பு மற்றும் மொத்த புறப்பரப்பை காண்கிறான். அப்போ ஹைட்னா அது 4, ஹச் ஈக்குவல் டு 4. அப்போ 3 வேலையை நம்ம கிட்ட கொடுத்துறாங்க. இப்போ இடத்துக்கண்டத்தோட என்ன கேட்குறாங்க? இடைக்கண்டத்தின் வலைப்பரப்பு மற்றும் மொத்த புறப்பரப்பை கேட்குறாங்க. வலைப்பரப்பும் கேட்குறாங்க, மொத்தமாக புறப்பரப்பையும் கேட்குறாங்க. ரெண்டுமே கேட்குறாங்க. ரெண்டு கொஸ்டின் வச்சுக்கிறாங்க இதுல. சரி, ஓகே. இப்போ பாருங்க, இடைக்கண்டத்தோட வலைபரப்போட ஃபார்முலா வந்து pi r of capital R plus small r into L. இதான் வந்து அதுக்கான ஃபார்முலா, இடைக்கண்டத்தோட வலைபரப்பு ஃபார்முலா. அப்போ பையோட வேல்யூ 22/7 இன்ட்டு கேபிட்டல் ஆர் அதனோட 5, சுமால் ஆர் 2, சாயோரம் இதான் எல்லுன்னு சொல்லுவாங்கல்ல, அதான் வந்து 5. இந்த எல் எப்படி கண்டுபிடிச்சோம் அப்படின்றத கண்டுபிடிப்பாருங்க. இங்கே பாருங்க, எல்லோட வேல்யூ இங்கே இல்லை, இல்லவே இல்லை. அப்போ நம்ம கண்டுபிடிக்கிற எல்லோட வேல்யூ இடைக்கண்டத்தோட எல்லு சாயோட இந்த சைடு இருக்கிற வேல்யூ தான், இந்த சைடாக இருக்குங்களா, இதோட வேல்யூ தான் எல்லுன்னு சொல்லுவாங்க. அந்த எல்லை கண்டுபிடிக்கணும்னா root of h square plus capital R minus small r whole square. இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. Capital R minus small r square. ஓகேவா? அங்கே மைனஸ் வரணும், அதான் முக்கியமானது. ப்ளஸ் போடக்கூடாது, மைனஸ் வரணும். இங்கே ஏன்னா இங்கே ப்ளஸ் போடணும், அங்கே மைனஸ் வரணும். Capital R minus small r whole square தான் ஃபார்முலா. ஏன்னா இதே ஃபார்முலா அங்கே யூஸ் பண்ணிக்க, கூம்புக்கும் ஃபார்முலா யூஸ் பண்ணும்போது r square plus h square அது மாதிரி தான் யூஸ் பண்ணிக்க. Root of r square plus h square இதுதான் ஃபார்முலா. எதுக்கு? கூம்போட சாய்வரம் கண்டுபிடினா, அந்த எல் வேல்யூ கண்டுபிடினா. இங்கே இடைக்கண்டத்தை கண்டுபிடிக்கணும், எல்லோட வேல்யூ இதை கண்டுபிடிக்க root of h square plus capital R minus small r square இதுதான் ஃபார்முலா. அப்போ அப்படியே சப்மிட் பண்ண தான். ஹச்சோட வேல்யூ என்ன? 4 அப்படியே போட்டால் 4 ஸ்கொயர் ப்ளஸ் கேபிட்டல் ஆர் வந்து 5, அதான் அப்படி போடுறோமா. அப்புறம் சுமால் ஆர் வந்து 2 ஹோல் ஸ்கொயர்.
இங்கே 4 ஸ்கொயர் பண்ணால் 16, இங்கே 5லேருந்து 2 போச்சுன்னா 3, 3 ஸ்கொயர் பண்ணால் 9, அதான் போடுறாங்க. இது ரெண்டுத்தையும் போட்டால் 25, 25 ரூட் எடுத்தா 5. அப்போ எல்லோட வேல்யூ 5. அப்போ எல்லோட வேல்யூ என்னது? 5. இதை கண்டுபிடிச்சாச்சா? இந்த 5 தான் இங்கே நம்ம போட்டுக்கணும், நம்ம 5ன்னு போட்டுக்கிறோம். ஓகேவா? இங்கே பாருங்க, இப்போ 22 by 7 5 + 2 into 5 இதான் அப்படி சப்மிட் பண்ணுது. இப்போ எல்லாம் சால்வ் பண்ணால் இந்த 110ன்னு வரும். பெருக்கிறேன். இப்போ 22 5 கூட 2 கூட 7 இன்ட்டு 5. அப்போ 22 இன்ட்டு 7 இன்ட்டு 5 இதை பெருக்குன்னா அதை 7 அடிச்சிங்கன்னா 110ன்னு வரும். அதான் 110 மீட்டர் ஸ்கொயர். அதனுடைய வலைப்பரப்பு கண்டுபிடிச்சாச்சு. இப்போ என்ன கண்டுபிடிச்சா? இடைக்கணத்தோட வலைப்பரப்பு கண்டுபிடிச்சாச்சு. இப்போ மொத்த பரப்பு, இடைக்கணத்தோட மொத்த பரப்பரப்பு அதான் கேட்குறாங்க. அதுக்கான ஃபார்முலா என்னன்னா, இந்த வலைப்பரப்பு formula pi of R capital R plus small r into L. இந்த ஃபார்முலா இல்லாமல் இது கூட பாருங்க, இங்கே கீழே இருக்கிற அடிப்பரப்பு, okay, pi of small r square plus மேலே இருக்கிற அடிப்பரப்பு, மேலே இருக்கிற பரப்பு அதை கண்டுபிடிங்கன்னா pi of r square capital R square. அப்போ pi of capital R square plus pi of small r square, இந்த ரெண்டுத்தையும் எல்லாத்தையும் ஆட் பண்ணால் மொத்த பரப்பரப்பு கிடைக்கும். வலைப்பரப்புக்கு ஏற்கனவே கண்டுபிடிச்சிருந்தோம் நம்ம 110ன்னு வந்தது இல்லை, அதான் இந்த இதுக்கான இதான் பைய. இதே ஃபார்முலா தான் பாருங்க, pi of capital R plus small r into L, அதான் பாருங்க pi of capital R plus small r into L, இந்த வேல்யூ தான். அதுவும் கூட வந்து கீழே இருக்கிற பரப்பு அடிப்பரப்பு இந்த ஷேடோ பண்ணுறேன் பாருங்க, இந்த பரப்பையும் அதுதான் வந்து pi of small r square. இது இந்த வேல்யூ தான் வந்து pi of small r square. இப்போ இது கண்டுபிடிக்கணும்னா pi of capital R square, அப்போ அது கண்டுபிடிக்குது, அந்த மேலே பரப்பு கண்டுபிடிக்குது. அப்போ மூணுத்தையும் கூட்டினாக்கா மொத்த பரப்பரப்பு கிடச்சிடும். அதான் அங்கே கூட்டி மூணுத்தையும் ப்ளஸ் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன் பாருங்க. அப்போ தான் இதை சால்வ் பண்ணால் அந்த ஃபார்முலா நம்ம அந்த எங்கள் ஃபார்முலா இடைக்கணத்தோட மொத்த பரப்பரப்பு கண்டுபிடிக்கிற ஃபார்முலா உங்களுக்கு அதே வந்துடும். புரியுதுங்களா? இதை வச்சு தான் அதை போட்டிருப்பாங்க. அதை ஃபார்முலாவை யூஸ் பண்ணாமல் நான் இதை வச்சு அப்படியே யூஸ் பண்ணால் அதுக்கு ஆன்சர் வரும் கன்ஃபார்மாக. ஓகேவா? அந்த ஃபார்முலா பார்த்தா வேறு மாதிரி, இது ஃபார்முலா வேறு மாதிரி இல்லை. இதுலேருந்து அதை சால்வ் பண்ணி அதை எடுத்து போட்டிருப்பாங்க. புரியுதுங்களா? அது இல்லாமல் இதை நாங்கள் அப்படியே ஸ்ட்ரைட்டாக போட்டுக்கிறோம். புரியுதா? Pi of capital R plus small r into L அதோட வேல்யூ 110 நம்ம கண்டுபிடிச்சி அப்படியே போட்டாச்சா? இப்போ பையோட வேல்யூ 22/7, ஆறு கேபிட்டல் ஆர் ஸ்கொயர், ஆரோட வேல்யூ 5, 5 ஸ்கொயர். அதான் இந்த பையோட வேல்யூ 22/7 இன்ட்டு இந்த சுமாரோட வேல்யூ நான் 2 அப்படியே 2 ஸ்கொயர் போட்டுருமா, அதே தான். இப்போ பார்த்தீங்கன்னா 110 அப்படியே இருக்காச்சா? இந்த 22 இன்ட்டு 5 ஸ்கொயர் 25, 2 பேருக்குன்னா 550 வரும். 22ஐயும் 25, ஏன்னா 5 ஸ்கொயர் 25. அப்போ 25 22 550 பை 7 அப்படியே போட்டோமா, ப்ளஸ் இப்போ இங்கே 2 ஸ்கொயர் பண்ணால் 4 வரும். 4 கூட 22 பண்ணால் 88, 88 பை 7 வருதா? இதை அப்படியே சால்வ் பண்ணினா 201.14 மீட்டர் ஸ்கொயர். இதுதான் ஆன்சர் மொத்த புறப்பரப்புக்கு. ஓகேவா? மொத்த புறப்பரப்புக்கு ஃபார்முலா இதுதான். அப்போ 201.14 மீட்டர் ஸ்கொயர் இதான் அதுக்கான ஆன்சர். ஓகேவா? Thank you.